Hi, welcome to Dulhat channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பேபியோட ஃபுட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து 9 to 10 months baby, 11 12 months baby கூட இது கொடுக்கலாம். ஸோ 1 இயர் பேபி வரையும் நம்ம இதை கொடுக்கலாம். இதை நம்ம கொடுக்கறதால குழந்தைங்க நல்லா நல்லா கொழு கொழுன்னு நல்லா குண்டாக அழகாக மாறுவாங்க. மேலும் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். அதில் இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம வந்து வெள்ளை அவுல் சேர்த்துக்கலாம். இது சொல்லப்போனால் இன்ஸ்டன்ட் செர்லாக் மாதிரி தாங்க. நம்ம செர்லாக் கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் செஞ்சு கூட கொடுக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் வெள்ளை அவுல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுக்கணும். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், பேப்பர் மாதிரி தெரியுது உங்களுக்கு. இப்போ இதை பார்த்தா பேப்பர் மாதிரி இருக்கும். நம்ம வறுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சுருங்கி போயிடும். அந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் யார் யார் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து நம்ம வெள்ளை அவுளை நல்லா வறுத்துடணும். நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறனால எங்கேயா வெளியே போகிறதா இருந்தால் இதை ஒரு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் இதை கொண்டு போய்க்கலாம். ரொம்ப ஈஸியானது கூட. குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது இதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்கள்கிட்ட பேப்பர் மாதிரி காட்டினேன், இது எப்படி சுருங்கி போயிருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்தவுடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை நல்லா இது பண்ணி விட்டுட்டு அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம 2 கப் அளவுக்கு வந்து நம்ம வந்து வெள்ளை அவுள் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து 1 கப் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை குழந்தைகளுக்கு ரொம்ப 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 நல்லது. இதையும் அந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஏற்ற ஃபுட்டுன்னு பார்த்தோம் இதுதான். இது வந்து ஒரு மார்னிங் ஒரு 10 o'clock கொடுக்கலாம். அப்புறம் ஈவினிங் டைமில் கூட கொடுக்கலாம். பட் நைட்டு மட்டும் வேணாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் செரிமானம் ஆகாது. ஏன்னா சாப்பிட்டோன்னே குழந்தைங்க தூங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் மார்னிங் 10 o'clock கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்டேஜில் நல்லா செரிமானம் ஆயிரும். ஸோ மார்னிங் கொடுக்கலாம், ஈவினிங் கொடுக்கலாம். பட் நைட் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
குழந்தைங்க என்ன சாப்பிட்டா நல்லா புஷ்டி ஆயிடுவாங்க, நல்ல ஹெல்த்தியும் கூட, நல்ல ஸ்ட்ராங்கு. அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வறுபடுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். டக்குன்னு செஞ்சிடலாம். ரெடி பண்ணி நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது வந்து நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து வயிறு வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதனால் நம்ம முந்திரி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நான் ஒரு 10 முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரியை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் அதில் நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்கள் பாதாம் கொஞ்சம் நிறையா கொடுக்கலாம், பிஸ்தாவும் கொடுக்கலாம். பட் முந்திரியோட அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பற்றின டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ மூணுத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்து நான் பாதாம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம போகிற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எல்லாமே ரொம்ப ஹெல்த்தி. அதனால தான் குழந்தைங்களுக்கு இது தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இதோட ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம், ஒரு ஸ்மெல்லுக்காக. போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இது செய்கிறது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கடையில் செர்லாக் வாங்குறதை விட்டுருங்க. இப்படி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, காசும் மிச்சமாகும். நமக்கு வந்து நம்ம கண் கூட நம்ம செய்கிறனால இதை யூஸ் ஆகும். ஸோ பாதாமும் நல்லா வறுபட்டுருச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபேன் காற்றுல இல்லை நார்மலாக கொஞ்சம் நேரம் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஆறிரும். சூட்டோடு நம்ம அரைக்கக்கூடாது, ஒழுங்காக அரைப்படாது. ஸோ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஆறின பிறகு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்து இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதாகும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா பவுட்ராக்கியாச்சு. ஃபைன் பவுடராக. ரொம்ப அரைச்சிங்க அப்படின்னா நட்ஸில் இருக்கிற எண்ணெய் வந்து இதாயிரும். அப்புறம் இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நல்லா அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பரில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரை அப்படியே லேசாக அப்படியே இது பண்ணி விடுங்க. நல்லா ஆறட்டும், சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 5 to 10 minutes இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு 2-3 மினிட்ஸ் கூட போதும். ரொம்ப சூடெல்லாம் இருக்க வேணாம், கொஞ்சம் லேசான இதில் கொஞ்சம் ஆறிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து அப்படியே நீங்கள் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இதை நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ஸோ இதை மூடி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், செர்லாக் மாதிரியே ரெடி ஆகிடுச்சு. கடையில் வாங்கினோம் அப்படின்னா இந்த குவான்டிட்டி இந்த அளவு கூட நம்மளுக்கு கிடைக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே 200லேருந்து 300 வரையும் வரும். இப்போ இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு வாங்க சொல்லி காட்டுறேன். இப்போ இதை வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இந்த பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. லேசாக கட்டிகள் இருந்தால் உடச்சி விட்டுக்கோங்க. இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம செர்லாக் கிண்டுறோம்ல அந்த பக்குவம் தாங்க இது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லேசாக கிளறி விட்டுக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இன்னும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஆட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் பால் வேணால் கடைசியாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வெறும் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் கொஞ்சம் இனிப்பு ஒன்றுமே இருக்காது. குழந்தைங்க கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம சர்க்கரைக்கு பதிலாக தேன் கொடுக்கறது ரொம்ப நல்லது. தேன் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க இன்னும் நல்லா குண்டாவாங்க, கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சர்க்கரை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் எதுலேயுமே இனிமேல் சர்க்கரை சேர்க்காம ஒன்று நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேன் சேர்த்துக்கோங்க.
இதில் கொஞ்சமாக பால் கூட நீங்கள் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கலந்த பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சமாக சூடான பால் சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வராது, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஸோ நம்மளுடைய செர்லாக் வந்து ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டில் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. கடையில் வாங்குகிற செர்லாக் விட வீட்டில் செய்கிறது ரொம்ப healthy. So good for life. அதனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் குழந்தைங்களுக்கு அதிகமாக நீங்கள் பால் கொடுக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, ஐ மீன் பாட்டில் பால் கொடுத்தீங்கன்னா அதில் சர்க்கரை சேர்க்காம தேன் சேர்த்து பாருங்கள். குழந்தைங்க நல்லா குண்டாக நல்லா குஷ்டியாக ஆவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து எந்த நோய் நோக்காடும் அண்டாது. ஸோ thanks for வாட்சிங்.